அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நடைபெற உள்ளது. இந்த சித்ரா பௌர்ணமியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சித்ரா பௌர்ணமி விழா யமனின் கணக்கரான சித்திரகுப்தனின் விழாவாக, மேலும் ஒவ்வொரு தனி நபரும் செய்யும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவை வைத்திருக்கிறது. கோவில்களுக்கு செல்லும், புனித நீரில் நீராடும், விரதங்களை கடைபிடிக்கும், பிரார்த்தனை செய்யும் மற்றும் பாவ புண்ணிய மன்னிப்புக்கான தெய்வத்தை பக்தியுடன் வேண்டிக் கொள்ளும் பக்தர்களின் வாழ்வில் இந்த விழா முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும்பாலும் இந்த விழா தென் மாவட்டங்களின் தென் மாநிலங்களின் தமிழ்நாடு, கேரளா சார்ந்த மக்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் உள்ள சித்ரா நதி இந்த காலகட்டத்தில் பாவங்களை நீக்குவதற்கு நீராடுவதற்கான முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது. கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் கோவளத்திற்கு செல்லும் வழியில் பச்சநல்லூரில் உள்ள சித்ரா பௌர்ணமி வலியத்தோட்டம் பகவதியின் பழைய கோவில் விழாக்களில் நடத்தப்படுகின்றன. இந்த கோவில் கடந்த இருநூறு ஆண்டுகளாக விழாவை கொண்டாடி வருகிறது. மேலும் இது சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமி பண்டிகை தீய செயல்களை செய்வதை தவிர்த்து உண்மை மற்றும் நேர்மையின் பாதையை பின்பற்ற மக்களை நினைவுபடுத்துவது இந்த சித்ரா பௌர்ணமி. இது பாவ நிவாரணமான மற்றும் நேர்மையான பிரார்த்தனைகள் மூலம் பாவங்களை தூய்மைப்படுத்தும் ஒரு நாள். இது அவர்களின் கடந்த கால மற்றும் எதிர்கால பாவங்களில் நிவாரணம் பெறவும் அவர்களின் வாழ்க்கையில் அதன் தாக்கத்தை குறைக்கவும் உதவும். ஆசைகள் நிறைவேறுவதில் தடையாக இருக்கும் கர்மங்களை சுத்தப்படுத்துவதற்காக ஒருவரின் உந்துதலும் விருப்பமும் ஒரு நபரை கடவுளிடம் நெருங்கிச் செல்லும் என்று நம்பப்படுகிறது. ஆகவே சித்ரா பௌர்ணமி பண்டிகை கடைபிடிப்பதன் பலன்கள் எதிர்மறை சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட ஒரு உண்மையான முயற்சியை கொண்டு வருகின்றன. சித்திரை முழு நிலவு நாள் மனித குலத்தின் மீது நல்ல பலன்களை தரும் மங்களகரமானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நாள் சந்திரன் பிரகாசிப்பதையும் அதன் உச்ச நிலையில் சூரியன் சக்தியை கொண்டுள்ளது. இது மத ரீதியாக நாளை கடைபிடிக்க நேர்மையா நேர்மறையான விளைவுகளை தருகிறது. புனித நூல்களின்படி இந்திரனுக்கு அவரது குரு பிரகஸ்பதிக்கும் இடையே ஒரு சூடான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது இந்திரன் தனது குருவுக்கு மரியாதை காட்டத் தவறி பாவங்களை செய்ய தொடங்கினார். இதனால் அவர் இந்திரனை தனது பாவங்களின் சுமையை குறைக்க ஒரு யாத்திரை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். புனித யாத்திரையில் இருந்தபோது இந்திரன் தனது பாவங்களில் இருந்து மீண்டது உணர்ந்தார். ஒரு கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தார். மேலும் தனது பாவச் செயல்களை வெல்ல சிவபெருமான் தனக்கு பெரும் உதவி புரிந்தார் என்று நம்பினார். அதன் பிறகு அருகிலுள்ள குளத்திற்கு சென்று அங்கு பெறப்பட்ட தங்க தாமரையை கொண்டு சிவபெருமான் வழிபடத் தொடங்கினார். இதனால் தென்னிந்தியாவில் இது ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று நடந்ததாக உள்ளதால் அன்றிலிருந்து இந்த விழாவை தென்னிந்தியாவில் மிகுந்த பக்தியுடன் நம்பிக்கையுடனும் கொண்டாடப்படுகின்றது. சித்ரா என்றால் படங்களின் தொகுப்பு என்றும் குப்தா என்றால் மறைக்கப்பட்ட என்றும் பொருள். சித்ரா பௌர்ணமி என்பது மக்களின் செயல்களை எண்ணி மரணக் கடவுளான யமனின் அறிக்கையை செய்யும் சித்ரகுப்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக இந்த நாள். சித்ரா பௌர்ணமி குறிப்பாக பெண்களால் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் இந்த நாளில் ஆண்களும் பூஜை செய்யலாம். குளித்த பிறகு பெண்கள் தங்கள் வீட்டின் நுழைவாயிலை சுத்தம் செய்து அரிசி மாவினால் செய்யப்பட்ட கோலங்கள், ரங்கோலி, மாக்கோலம் போட்டு வெள்ளை காகிதத்தில் சித்திரகுப்தரை வரைந்து அந்த தெய்வம் வீட்டிற்குள் நுழைய தெற்கு திசையில் கோலம் வைக்கின்றனர். இந்த நாளில் சித்ராகுப்தரை வழங்கி வழிபடுவது ஒவ்வொருவருடைய ஜாக ஜாதகத்திலும் கேது தோஷத்தை நீக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வந்தது நமக்கு. ஆகவே நாம் இந்த சித்ரா பௌர்ணமியை ஒரு விசேஷமான நாளாக கருதி கொண்டாடி மகிழ்வோம். இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது சிறப்பு. நமது அன்னதான சேவைக்கு உங்களால் முடிந்த எவ்வளவு முடியுமோ அந்த தொகையை செலுத்தி நமது சேனலையும் மென்மேலும் சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்கும் பகிர்ந்து இந்த தர்ம சேவையில் இணைந்து கொள்ளுங்கள். நமது GNANA SAKTHI PEEDAத்தின் ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. அந்த ஒரு கோடி லிங்கத்தில் உங்களுடைய பெயரிலும் ஒரு லிங்கம் அமைய இந்த சித்ரா பௌர்ணமி அன்று உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பதிவு செய்யுங்கள். பிரதிஷ்டை செய்து அதற்கு கும்பாபிஷேகம் செய்து தினமும் பூஜை நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கு புண்ணியங்கள் சேர்க்கும். ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமி அன்று உங்கள் அனைவருடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க இறைவனின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவமே தவம், தவமே சிவம்.